சேலம் மாவட்ட கண்காணிப்பாளர் ஆய்வு. புதிதாக சேலம் மாவட்ட கண்காணிப்பாளராக பதவியேற்ற கௌதம் கோயல் ஐபிஎஸ் எல்லைப்புற காவல் நிலையங்களை ஆய்வு செய்து வருகிறார். அந்த வகையில் கொளத்தூர் காவல் நிலையத்தை ஆய்வு செய்தார். கர்நாடகா tamilnadu எல்லையில் உள்ள காரைக்காடு காவல் சோதனை சாவடியை ஆய்வு செய்து அறிவுரைகள் வழங்கினார். அடர்ந்த வனப்பகுதியும் வீரப்பனின் சாம்ராஜ்யமும் பலதரப்பட்ட மக்கள் வாழும் பகுதி கொளத்தூர். எப்பொழுதும் உரிமையியல் பிரச்சனை, அரசு நிலங்களை இரு தரப்பினர் ஆக்கிரமிப்பு செய்தல், ஜாதி ரீதியான பிரச்சனைகள், முறைகேடான உறவு, திருமணத்தை மீறிய உறவுகள், ஏலச்சீட்டு பிரச்சனைகள் என்று சட்ட ஒழுங்கு சமூக ஒழுங்கு பிரச்சனைகள் அதிகமுள்ள பகுதியாகவும் காவல்துறைக்கு சவாலாகவும் இருக்கிறது. இப்படிப்பட்ட பகுதியில் கொளத்தூர் காவல்துறையினர் மிகச்சிறப்பாக செயல்பட்டு நாடாளுமன்ற தேர்தலில் சிறு அசம்பாவிதம் கூட ஏற்படாமல் சிறப்பாக பணியாற்றினர். கண்டுபிடிக்க முடியாத ஆதாய கொலையை கண்டுபிடித்தனர். பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம், பேனா பென்சில் வழங்குவது, இப்பகுதியில் உள்ள பள்ளிகளுக்கு சென்று பெண்களின் பாதுகாப்பு சட்டம் பற்றிய விழிப்புணர்வு, போதைப்பொருள் விழிப்புணர்வு, போக்குவரத்து விதிகள் பற்றிய விழிப்புணர்வு, இணையதள குற்றங்கள் பற்றிய விழிப்புணர்வு என்று சமூக ஒழுங்கை நிலைநாட்ட சமூக சீர்திருத்த விழிப்புணர்வுகளை கையில் எடுத்து சிறப்பாக செயல்பட்டு வருகிறார்கள்.
உங்களோட வெற்றி படிக்கட்டை வந்து நீங்க நில
சார், இன்னொரு விஷயம், இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் இந்த ஸ்டேஷன் வந்து ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு.